ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வானம் ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சன்னு மேகத்துக்கு பின்னாடி இருக்கிறது. அப்படியே இதை பாருங்கள், ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் கந்தன் ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்தில் எல்லா வகை பழமும் போட்டு பயிர் பண்ணியிருப்பார். ஆப்பிள், மாதுளம்பழம், பப்பாளி பழம், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், எல்லா வகை வாழைப்பழம் எல்லாமே பயிர் பண்ணியிருப்பார். அது நல்லா உரம் போட்டு வளர்த்துறனால நல்லா செலு செலுன்னு ரொம்ப அழகாக இருக்கும். பறவை பறக்குது. அப்புறம் எல்லா அது பழமும் போட்டு நல்லா உரம் போடுறதுனால நல்லா எல்லா பழமும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா காய்ச்சி தொங்கும். சரின்னு அறுவடை பண்ணலாம், மெதுவாக அறுவடை பண்ணி அதை வியாபாரத்துக்கு அனுப்பலாம் அப்படின்ட்டு இருப்பார். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாள் நைட்டு, அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் அவங்க வீட்டில் பழம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் தோட்டத்தில். என்ன அது குறைஞ்சி குறைஞ்சிருக்கே அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துருவார். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பழம் குறைஞ்சிருக்கும். சரி, நம்ம இன்றைக்கி நைட்டு இதை கவனித்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து பார்ப்பாரு. அப்போ ஒரு வெள்ளை யானை என்னன்னா வந்து பழத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா வகை பழத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பறித்து சாப்பிடும். அப்போ இவர் என்ன பண்ணுவார், பயந்து பயந்து யானை பக்கத்தில் போயிட்டு என்னென்னு கேட்பாருன்னா, யானை நான் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து எல்லா பழமும் பயிர் பண்ணி அதை ரொம்ப நல்லா பராமரித்து கொண்டு வரேன், நீ வந்து இப்படி பழத்தெல்லாம் சாப்பிட்டா எப் நியாயமா அப்படின்னு கேட்பான். அப்போ வந்து அந்த யானை சொல்லும், இல்லை எங்கள் நான் மேலே வானுலகத்துலேருந்து வர்றேன், அங்கேயும் எல்லா வகை பழமும் இருக்கும், ஆனால் உன்னோட தோட்டத்து பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது, அதனால தான் சாப்பிட்றேன், நீ வேணால் வாங்க, உன்னை ஒரு நாளைக்கு எங்கள் தோட்டத்துக்கு கூட்டி போய் அதெல்லாம் காமிக்கிறேன், அதெல்லாம் இது மாதிரி பெரிய பெரிய பழமாக இருக்கும், பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம், பப்பாளி பழம், கொய்யா அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்படி. சரின்னு இவரும் வர ஒத்துக்குவார். ஆனால் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் நீங்கள் என்னென்னா யார்கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த யானை வந்து அவங்ககிட்ட சொல்லும். சரின்ட்டு இவன் என்ன பண்ணுவான், அவன் அந்த யானை கூட பேசிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரே சந்தோஷமாக குஷியாக இருப்பான். அப்போ அவங்க ஒய்ஃபு கேட்கும், என்னங்க என்றைக்கு இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும். அப்போ அவன் வந்து ஐயோ யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்கு யானைன்ட்டு, சரி நான் சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், ஆனால் நீ என்ன பண்ணுன்னா இதை யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சரிங்க சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவன் இப்படி சொல்லுவான், யானை சொன்னதெல்லாம் சொல்லுவான். அப்போ அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணுவா, ஏங்க ஏங்க நானும் வரட்டா அப்படின்னுவா. இல்லை இல்லை அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். அப்புறம் உடனே அவங்க ஒய்ஃப் போய் பக்கத்து வீட்டில் சொல்லும். அவங்க பக்கத்து வீட்டில் அதுக்கும் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அப்படியே வரிசையாக எல்லார் வீட்டுக்குமே ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சிடும். அந்த யானை வந்து பௌர்ணமி அன்னைக்கு இவனை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கும் மேலே அது இருக்கிற வா வானத்தில் இருக்க அதோட இருக்கிற தோட்டத்துக்கு. அப்புறம் சரின்ட்டு இவன் என்ன பண்ணுவான், நைட்டு ரெடியாக இருப்பான் பௌர்ணமி அன்னைக்கு போகலான்ட்டு. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லும், ஏங்க ஏங்க நான் வேணால் நீங்கள் வானத்தில் யானை இப்போ காலை பிடிச்சிட்டு போகும்போது நான் வந்து உங்கள் காலை பிடிச்சிக்கிறேன் அப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். சரின்ட்டு அதுக்குள்ளே இவ அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணும், ஊரில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லிடும், பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுருவா. எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க தோட்டத்தில் எல்லாம் புதருக்கு ம பின்னாடி மரத்துக்கு பின்னாடி எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், நைட்டு பன்னெண்டு மணிக்கு வெள்ளை யானை அவன் தோட்டத்துக்கு வரும். இவன் என்ன பண்ணுவான், கந்தன் ரெடியாக இருப்பான் யானை காலை பிடிச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு. உடனே என்னாகும், யானை வந்து சரி நான் மேலே இப்போ பறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், நீ என்ன பண்ணு, என் காலை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோ, மேலே போனோன்னா எல்லாம் எங்கள் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற பழத்தெல்லாம் நீங்கள் ப வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானை மேலே பறக்க ஆரம்பிச்சிரும். உடனே கந்தன் என்ன பண்ணுவான், அவன் காலை பிடிச்சிக்கும், யானை காலை இறுக்கி பிடிச்சிக்குவான். உடனே யானை காலை இறுக்கி பு பிடிச்சிக்கும் அப்படியே விமானம் பறக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது சீனு. எதேச்சியாக தான் நான் வீடியோ எடுக்கும்போது இந்த ஏரோப்ளேன் போகுது, ரொம்ப அழகாக இருக்குது வியூ. அப்புறம் சரின்ட்டு என்ன பண்ணுவான், யானை காலை யானை காலை கந்தன் பிடிச்சிக்குவான். அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணும், அவன் காலை பிடிச்சிக்குவான். அப்படியே ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரங்க அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்கன்ட்டு எல்லோரும் வரிசையாக யானை காலை பிடிச்சிட்டு தொங்கிட்டு போவாங்க. யானை மெதுவாக பறக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த கடைசியில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், ஒரு கேள்வி ஞாபகம் வரும். என்னென்னா, அந்த மேலே நம்ம போகிறோம்ல, அங்கே வந்து பலாப்பழம் எவ்வளோ, எல்லா பழமும் பெருசாக இருக்குன்னாங்க, பலாப்பழம் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு தெரியலையே அப்படின்வான். உடனே அடுத்து அடுத்து வரிசையாக அந்த சந்தேகம் அப்படியே கீழே இருந்து ஒவ்வொருத்தருக்காக பாஸ் ஆகி பாஸ் ஆகி கந்தன் ஒய்ஃபுக்கிட்ட வரும். கந்தன் ஒய்ஃபுக்கிட்ட வரும்போது கந்தன் ஒய்ஃபுக்கிட்ட வந்தோடனே அவன் க ஒய்ஃபு கேட்கும் கந்தன்கிட்ட, ஏங்க ஏங்க எப்படி அங்கே வானத்தில் பலாப்பழம் சைஸ் இருக்கும் அப்படின்னு கேட்பா. உடனே கந்தன் என்ன சொல்லுவான், கையை யானை காலை பிடிக்கிறத விட்டுட்டு கையை விரித்து இவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னுவான். காலை யானை காலை விட்டோன்னா அவன் அப்படியே விழுக ஆரம்பிச்சிருவான். என்ன ஆகுன்னா சர சர சரன்னு எல்லாரும் அப்படியே வந்து அவங்க வீட்டு தோட்டத்திலேயே தொப்பு தொப்பு தொப்புன்னு எல்லோரும் விழுந்துருவாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த கதையிலிருந்து நம்ம இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு எந்த ஒரு செயலையும் செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த கதை மூலமாக புரிஞ்சுக்கிறோம்.